எனது அன்பு AMUDHAN ASTRO நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம மனசுல நினைக்கக்கூடிய ஆசை நடந்துராதா, ஏக்கம் நிறைவேறிடாதா அப்படின்னு நிறையா பேருக்கு மனதில் ஒரு எண்ணம் தோன்றுது. காரணம் என்னன்னா, நம்ம நினைக்கிற எந்த விஷயமும் நடக்க மாட்டேங்குது. ஒரு விஷயம் கை கெட்டினது வாய் கெட்டாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் இருக்கு. ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப க்ளோஸாக கொண்டு போகிறோம், அது கரெக்டாக முடிஞ்சிரும், நம்மளுக்கு சாதகமாக அமைஞ்சிரும் அப்படின்னு நம்ம எதை நினைக்கிறோமோ அதில் தான் மிகப்பெரிய ஏமாற்றமும் மிகப்பெரிய வருத்தமும் உண்டாகிறது. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி பிரச்சனை. ஆனால் காமனாக எல்லா ராசிக்காரங்களும், அதாவது பன்னெண்டு ராசிகளும் நான் செக் பண்ண விதத்தில் தன்னுடைய மனசில் உருவாகக்கூடிய நார்மலான ஆசை ஏன் நடக்க மாட்டேங்குது, நம்ம என்ன அப்படி பெருசாக எதிர்பார்க்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் யாருமே தப்பு செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இல்லை. எல்லாரோடைய எண்ணம் என்ன அப்படின்னா, நம்ம மனசில் இருக்கக்கூடிய விஷயத்த அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பு கூட இல்லை. காரணம், நீண்ட காலமாக திருமண லைஃப்லேயும் ஃபெயிலியரில் நிறையா பேர் இருக்காங்க, நீண்ட காலமாக நட்புலேயும் ஃபெயிலியர் நிறையா பேர் இருக்காங்க, நீண்ட காலமான லவ் அதாவது அன்பு இதுலேயும் ஃபெயிலியர் இருக்காங்க. திருமணத்தில் ஃபெயிலியர் ஏற்படலாம், நட்புல ஃபெயிலியர் ஏற்படலாம், ஆனால் இந்த காதலில் ஃபெயிலியர் ஏற்பட்டாதான் ரொம்ப வலிக்கும். காரணம் என்னன்னா, இந்த காதல் அப்படிங்கிறது தொடக்கமே ஒருத்தங்களை ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு உருவாகிறது தான். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத இந்த காதலில் தோற்பவர்கள் அதிகம். அந்த தோற்பவர்கள் எப்படியான ஒரு நாள் ஏந்திரிச்சு நிற்கணும்னு நினைக்கும் போது அவங்களுக்கு மறுபடி ஒரே அதே மாதிரி ஒரு ஏமாற்றம், அதே மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு நடக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப வலிக்கும். இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேனே, ஒரு சில நபர் ஒரு நபர்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க, இல்லை அந்த நபரோட வாழணும்னு நினைக்கிறாங்க, நல்ல நட்பில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, நல்ல பழக்க வழக்கத்தில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, காதல் செய்யணும்னு நினைக்கிறாங்க, திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அட்லீஸ்ட் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாவான நம்ம லைஃப்பில் அவங்க ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. போதாத குறைக்கு என்ன தெரியுமா, நம்ம தான் லைஃபு, நம்மளுக்கு இவங்க தான் லைஃபுன்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருக்க பர்சன் அசால்ட்டாக நம்மளை விட்டு நவுந்து போயிடுறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்மளால் அலசி ஆராயவே முடியல. காரணம், நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம லைஃப் நம்மளை விட்டு வெளில போயிடுது. அப்படி நம்ம லைஃப் நம்மளை கையை விட்டு மீறி போகும்போது நாம் ஏதாவது ஒரு டிசிஷன் அப்படிங்கிறது எடுத்தே ஆகணும். அப்போ அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லார் மனசுலையும் என்ன தெரியுமா தோணும்? இதற்கு ஏதான ஒரு சொல்யூஷன் உண்டா, இதற்கு ஏதான ஒரு வாய்ப்பு உண்டா, நம் வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்வதற்கும் ஆசைப்பட்ட விஷயம் நமக்கு கிடைப்பதற்கும் ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு வாய்ப்பு இருக்குன்னா எல்லாருமே போராடி பார்ப்பாங்க, முயற்சித்து பார்ப்பாங்க. அப்படி ஒரு அமைப்பை நான் உருவாக்கணும், அதுவும் ஜாதக ரீதியாக உருவாக்கணும், உண்மையானதாக உருவாக்கணும்னு ரொம்ப நாளாக எனக்கு ஆசை. ஸோ இதற்காக நான் தெரிஞ்சுக்கிட்டு ப்ராக்டிக்கலாக செஞ்ச ஒரு விஷயம்தான் இந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு எதிர்பார்த்த பர்சனாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு பர்சனாக இருந்தாலும் சரி, ஒரு உறவாக இருந்தாலும் சரி, உங்களை விட்டு போகணுங்கிற சுச்சுவேஷனில் ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னாலும் சரி, அவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோவில் நிறையா பேருக்கு அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை கண்டிப்பாக சொன்னால் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு சாதகமாக மாறும். இப்போ ஒரு ஃபேன் ஆசிலேட் ஆகிட்டே இருக்கு, அந்த ஃபேனுக்கு பின்னாடி ஒரு பட்டன் இருக்கும். நம்மளுக்கு எந்த டிகிரியில் அந்த ஃபேனை நிப்பாட்டணும்னு நினைக்கிறோமோ நிப்பாட்டிடலாம். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கை ஒரு ஆசிலேஷன்ல இருக்கு அப்படிங்கும்போது இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லும் போது இது எந்த இடத்துல எந்த கண்ட்ரோலில் நம்மளுக்கு சாதகமாக திரும்பணும், எங்கே இருந்தால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இதை டேர்ன் பண்ணீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வசமாக இருக்கும். காரணம் என்னன்னா, நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் இது நூறு பர்சன்ட் இல்லைங்க, இரநூறு பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவில் மூன்று விஷயங்கள் முன்னாடியே சொல்லிடுறேன். இதை யார் யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவனோ மனைவியோ உங்களை விட்டு பிரிகிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறவங்க. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு நியாயமாக இவங்க நம்ம கூட வாழ்ந்தா, லவ் பண்ணால், இவங்க நம்மளுக்கு ஓகே சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க. மூன்றாவது விஷயம், உங்களுடைய வாழ்க்கையை சிறந்த ஒரு நபருடன் சென்று சேர்ப்பதற்கான இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்பலாம். மந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. இதை மூன்று முறை தொடர்ச்சியாக ஒன்பது நாள் உபயோகித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. இதற்கு நேரமும் காலமும் இடமும் சூழ்நிலையும் முக்கியமே கிடையாது. கோவிலில் உட்காந்து சொல்லணும், வீட்டில் உட்காந்து சொல்லணும், எங்கே வேணால் சொல்லலாம். உங்கள் மனசில் எந்த நபரை நினைத்து வேணாலும் சொல்லலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அதே நேரத்தில் இதை நியாயமான முறையில் மட்டும் பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக மனமகிழ்ச்சி, ஒரு மென்டல் ரிலாக்ஸேஷன் ஃப்ரீ அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தைரியமாக சொல்கிறேன். மந்திரத்தை சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள்.
ஓம் வசி வசி, ஓம் வசி வசி உங்கள் பேர். ஓம் நிதர் நிதர், நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவங்க பேர். மூன்றாவது, எண்ணம் போல், எண்ணம் போல் நிறைவேற வேண்டும், எண்ணம் போல் நிறைவேற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதையும் சேர்த்து இறைவா அப்படின்னு முடிங்க. நான் இதை சமஸ்கிருதத்தில் சொல்லவே இல்லை, தமிழில் தான் சொல்கிறேன். ஓம் உங்கள் பேர், ஓம் வசி வசி உங்கள் பேர், நிதர் அவங்க பேர், அதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த மந்திரம், பிறகு என்ன பர்பஸ் இறைவா அப்படிங்கிறத மட்டும் சொல்லி பாருங்க. ஆயிரம் மடங்கு நியாயமான முறையில் உங்களை விட்டு பிரிந்தவர்கள் கூட கண்டிப்பாக உங்கள்கிட்ட சேருவாங்க. உங்கள் மனசில் ஒரு பு புதிய தெம்பும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பர்சனலாக ஜாதகத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, அந்தரங்க பிரச்சனைகள் நிறையா இருக்குது, காதலில் பிரச்சனை இருக்குது, நட்பில் பிரச்சனை இருக்குது, ஒரு தோள் சாயும் போது கூட அதில் வலி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கன்சல்டேஷன் முறைப்படி நல்ல ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கொடுக்கப்படுங்க. நன்றி, வணக்கம்.